அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். காலச்சக்கரம் என்று ஒன்று உண்டு. காலச்சக்கரம்னா 8 திசைகள், 8 திசை தான் காலச்சக்கரம். இந்த காலச்சக்கரத்தை வந்து என்ன சார் ரொம்ப இலகுவாக போட்டணும். இலகுவாக போட்டுடலாம் அப்படின்னா வந்து என்ன சொன்னா, மொத்தம் வந்து 8 கோடு போடும். அதாவது வந்து கிழக்கு மேற்காக ஒரு கோடு, வடக்கு தெற்காக ஒரு கோடு, அதற்கு ஊடால ஒரு கோடு, அதுக்கு ஊடால ஒரு கோடு. அப்படி போட்டாச்சுன்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து மொத்தம் நீங்கள் போட வேண்டிய கோடு 1 2 3 4 5 6 7, மொத்தம் 8 வரும். காலச்சக்கரம் என்பது 8 திசைகளை குறிக்கின்ற கோடு, 8 திசைகளை குறிக்கின்ற கோடு. இது எல்லா மனிதனுமே எந்த சொன்னா ஒரு கோடு போட்டீங்கன்னா கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு, அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து தென்கிழக்குல இருந்து வந்து என்ன சொல்றான்னா வந்து வடமேற்கு, வடகிழக்குல இருந்து என்ன சொன்னான்னா தென்மேற்கு. இவ்வளவுதான். இந்த இதை வந்து இதை வச்சு நாம் என்ன ஆதிபத்தியத்துல நம்மளுடைய பிறப்பு இருக்கிறது என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியம் இருக்குது. அப்ப இந்த கோடை போடுக்கும். அதாவது வந்து திசைகளை கிழக்கு தெற்காக ஒரு கோடு, வடக்கு தெற்காக ஒரு கோடு, வடகிழக்குல இருந்து தென்மேற்காக ஒரு கோடு, தென்கிழக்குல இருந்து தென் வடமேற்குக்கு ஒரு கோடு. இவ்வளவுதான். இது போட்டாச்சுன்னா மொத்தம் 8 கோடுகள் வந்துடும். இதுல 8 கோடுல முதல் கோட்டுக்கு முதல் கோடு சென்றாக கிழக்க பார்த்து இருக்கிற கோட்டுக்கு கிழக்கு, கிழக்குக்கு அடுத்த கோடு வந்து தென்கிழக்கு, அதற்கு அடுத்து வந்து என்ன சொன்ன அடுத்த கோடு வந்து தெற்குன்னு போடுங்க, அதற்கு அடுத்த கோடு வந்து என்ன சொன்னா தென்கிழக்கு, அதற்கு அடுத்த கோடு வந்து என்ன சொல்றான்னா வந்து தென்மேற்கு, தென்மேற்கு. அப்ப தென்மேற்கு நைருதி மூலை, இந்த பெட்ரூம் இருக்கிற மூலை வந்து தென்மேற்கு. அதற்கு அடுத்து என்ன சொன்னான்னா மேற்கு, அதற்கு அடுத்து என்ன சொன்னான்னா வாயு மூலை வந்து வடமேற்கு, அதற்கு அடுத்து என்ன சொன்னான்னா வடக்கு வந்து என்ன சொன்னா குபேரன், வடக்கு வந்து குபேரன், வடகிழக்கு மூலை என்பது ஈசானியம். இப்படி வடிவமைக்க தெரிஞ்சுக்கிடணும். அது ரொம்ப சிம்பிள்னு சொல்ல மாட்டேன். ஜோதிடம் புரிஞ்சவங்களுக்கு வந்து என்ன சொல்றேன்னா ரொம்ப ஈஸியாக வேற பார்த்தீங்களா, இது தெரியுதா என்னன்னு தெரியல, தெரியுதா என்னன்னு தெரியல. இருந்தாலும் நான் வந்து ஒரு ஸ்கெட்ச் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு போட்டு காமிச்சிடறேன். அப்படி அந்த ஸ்கெட்சுக்கு பண்ணிட்டு போட்டு காமிச்சாச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
தெரியும்னு நினைக்கிறேன். மேக்சிமம் வந்து தெரியலன்னா வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து இந்த திசைகளை வந்து கனெக்ட் பண்ணிக்கிடுங்க. ஏன்னா இதுல சரியா காட்ட முடியல, சரியா தெரிய மாட்டேங்குது. அப்ப வந்து நம்ம இதை போட்டுக்கிட்டு நீங்கள் பிறந்த நட்சத்திரம் இருக்கு இல்லையா, கிழக்கு திசையில 3 நட்சத்திரத்தை எழுதணும். கிழக்கு திசையில் 3 நட்சத்திரங்கள். கிழக்கு திசையில் வந்து என்ன சொன்னா 3 நட்சத்திரம், 4 நட்சத்திரம். இப்ப ஒருத்தர் அசுபதியில பிறந்திருக்கிறார். அசுபதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, 4 நட்சத்திரம் வந்து கிழக்கு பகுதியில வந்துடும். அதற்கடுத்து தென்கிழக்கு பகுதியில வந்து என்ன சொன்னா 3 நட்சத்திரம் வரும், 3 நட்சத்திரம் வரும். அதற்கடுத்து தெற்கு பகுதியில வந்து என்ன சொல்றான்னா வந்து 4 நட்சத்திரம் வரும், 4 நட்சத்திரம் வரும். தென்கிழக்கு பகுதியில வந்து என்ன சொல்றான்னா 3 நட்சத்திரம் வரும். அதற்கடுத்து என்ன சொல்றான்னா வந்து மேற்கு பகுதியில வந்து என்ன சொல்றான்னா 4 நட்சத்திரம் வரும். அதற்கடுத்து என்ன சொல்றான்னா வாயு மூலையில 3 நட்சத்திரம் வரும். அதற்கடுத்து என்ன சொல்றான்னா வடக்கு பகுதியில வந்து 4 நட்சத்திரம் வரும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து ஈசானியத்துல வந்து என்ன சொல்றான்னா 3 நட்சத்திரம் வரும். அப்ப இதுல வந்து என்ன செய்யணும்னா அபிஜித் நட்சத்திரத்தையும் சேர்த்து எழுதணும். மொத்தம் 28 கணக்கு, 28 கணக்கு, 27 தான் நம்ம கணக்கு பண்ணோம். அபிஜித் நட்சத்திரம் வந்து கிடக்கு. அப்ப கிழக்கு பகுதியில் 4 நட்சத்திரம், உங்க பிறந்த நட்சத்திரத்துல இருந்து அசுபதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி அப்படின்னு ஒருத்தர் அசுபதியில பிறந்திருந்தால் முதல் கிழக்கு பகுதி இருக்கிற இதுல வந்து நீங்கள் வந்து 4 நட்சத்திரத்தை எழுதணும். அதற்கு அடுத்து வந்து என்ன சொன்னா ஆண்டி கிளாக் வைஸ்ல தானே வரும். தென்கிழக்குல இருக்கிற அந்த கோட்டுக்கு உள்பகுதியில 3 நட்சத்திரத்தை எழுதணும், 3 நட்சத்திரத்தை எழுதணும். அதற்கடுத்து தெற்கு பகுதியில் வந்து என்ன சொல்றான்னா, தெற்கு பகுதியில வந்து என்ன சொல்றான்னா வந்து 4 நட்சத்திரத்தை எழுதணும். முதல்ல 4, ரெண்டாவதுக்கு 3, மூணாவதுக்கு வந்து என்ன சொன்னான்னா 4, நாலாவதுக்கு வந்து என்ன சொன்னான்னா 3. நாலாவது அந்த கோடு வந்து என்ன சொன்னா தென்மேற்கு, தென்மேற்கு. அந்த தென்மேற்குல எழுதணும். இதுல ஒரு ரகசியம் இருக்குங்கிறதுனால தான், ஏன்னா வந்து இதை வந்து நம்ம டெமோ பண்ணி வந்து என்ன சொன்னா சில விஷயங்களை வந்து காட்ட முடியாதுங்கிறதுனால புரிஞ்சுக்கிடுங்க. அதாவது வந்து ஒரு மனிதன் பேசுகிறத புரிஞ்சுக்கிட்டே. அதற்கடுத்து என்ன சொன்னா மேற்கு பகுதியில வந்து 4 நட்சத்திரத்தை எழுதுங்க. அதற்கடுத்து வந்து வடமேற்கு பகுதியில வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்றான்னா 3 நட்சத்திரம். வடமேற்கு பகுதியில வந்து என்ன சொல்றான்னா 3 நட்சத்திரம். அதற்கடுத்து என்ன சொல்றான்னா வடக்கு பகுதியில வந்து 4 நட்சத்திரம். அதற்கடுத்து வந்து ஈசானியத்துல 3 நட்சத்திரம். மொத்தம் 28 வந்துடும். இதை முதல்ல இருந்து சொல்லிடுறேன். முதல் கிழக்கு பகுதி கோட்டில் 4 நட்சத்திரம், அதற்கடுத்து ரெண்டாவதுல 3 நட்சத்திரம், மூணாவதுல 4 நட்சத்திரம், நாலாவதுல 3 நட்சத்திரம், அஞ்சாவதுல 4 நட்சத்திரம், ஆறாவது கோட்டில் வந்து 3 நட்சத்திரம், ஏழாவது கோட்டில் 4 நட்சத்திரம், எட்டாவது கோட்டில் வந்து 3 நட்சத்திரம். இவ்வளவுதான், மொத்தம் 28 வந்துடும். இப்ப கிழக்கு பகுதியில் இருக்கின்ற அந்த 4 நட்சத்திரத்திற்கு என்ன பவர் அப்படின்னா சக்தி, உங்களுடைய எனர்ஜி. நீங்க பிறந்த நட்சத்திரம் இப்ப அசுபதின்னு வைங்க, அசுபதி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி, இந்த 4 நட்சத்திரத்துல இருக்கு. இதில் இந்த 4 நட்சத்திரத்தில் வந்து கிரகம் இருந்தால் அது உங்களுக்கு சக்தி ஓட்டத்தை கொடுக்கும், சக்தி ஓட்டத்தை கொடுக்கும். இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டுங்க. முதலில் இருக்கின்ற 4 நட்சத்திரங்கள் கிழக்கு பகுதியை சார்ந்தது. இது வந்து என்ன சொன்னாங்க, இதில் ஏதாவது கிரகம் இருந்தால், அதுல ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் உங்களுக்கு அந்த கிரகத்தால் பெரிய சக்தி கிடைக்கும். ரெண்டாவது வந்து தென்கிழக்கு பகுதிக்கு, தென்கிழக்கு பகுதியில வந்து 3 நட்சத்திரம், இது செல்வ வளத்தை கொடுக்கும். தென்கிழக்கு பகுதியில் இருக்கிற 3 நட்சத்திரம் வந்து என்ன சொல்றான்னா வந்து இப்ப அந்த 3 நட்சத்திரம் வந்து என்னது அப்படின்னு சொல்லி வரும்போது வந்து 5வது நட்சத்திரம், 6வது நட்சத்திரம், 7வது நட்சத்திரம். இந்த 5வது நட்சத்திரம் 6வது நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் நீங்கள் செல்வ வளத்தில் இயற்கையாகவே படைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை கொடுத்துரும். ரெண்டாவது, நாலாவது, மூணாவது கட்டத்தில் இருக்கிற 4 நட்சத்திரங்கள், மூணாவது கட்டத்தில் இருக்கிற 4 நட்சத்திரங்கள் 8, 9, 10, 11. இது வந்து இதில் கிரகங்கள் இருந்தால், கிரகங்கள் இல்லாமல் இருப்பது நன்மை. ஏன்னா தெற்கு என்பது மரணம், தெற்கு என்பது மரணம். இதுல கிரகம் இல்லாமல் இருப்பது நல்லது. அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்றான்னா தென்மேற்கு என்று சொல்லக்கூடிய நிருதி மூலைக்கு எத்தனை நட்சத்திரம் கொடுத்துருக்கிறான்னா 12, 13, 14. இதற்கு என்ன சொல்றான்னா வந்து இந்த தென்மேற்கு மூலையில இந்த 3 நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் இருந்தால் நீங்கள் ஏதோ சாபத்தை வாங்கி இருக்கிறீர்கள். அந்த 3 நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் சாபம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கான். அப்ப சாபம். அதற்கு அடுத்து என்ன சொன்னான்னா வருணன் என்று சொல்லக்கூடிய மேற்கில் இருக்கின்ற 4 நட்சத்திரங்கள் 15, 16, 17, 18 நட்சத்திரங்கள் என்ன சொல்றான்னா அதுல கிரகங்கள் இருந்தால் அது உங்களுக்கு சிரமத்தை கொடுக்கும் என்று சொல்லுகிறது. பரிசித்து பாருங்கள். அதற்கடுத்து வடமேற்கு மூலைக்கு உண்டானது 3 நட்சத்திரம். வடமேற்கு மூலைக்கு உண்டானது 3 நட்சத்திரம் 19, 20, 21. இந்த வடமேற்கு மூலையில் வந்து ஏதாவது கிரகங்கள் அந்த 3 நட்சத்திரத்தில் கிரகங்கள் இருந்தால் அது பயங்கரமான அலைச்சலை கொடுக்கும், அலைச்சலை கொடுக்கும். அதற்கடுத்து வந்து வடக்கு என்று சொல்லக்கூடிய குபேரனுடைய அந்த கட்டத்தில் வந்து உங்களுடைய 22வது நட்சத்திரம், 23வது நட்சத்திரம், 24வது நட்சத்திரம், 25வது நட்சத்திரம். அதுல எத்தனை நட்சத்திரம் இருக்குது? 4 நட்சத்திரம் இருக்குது. இது தனத்தை கொடுக்கும். இந்த 22, 23, 24, 25 நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் இருந்தால், உங்களுக்கு என்ன சொன்னா அதன் மூலமாக தனம் வந்து கொண்டே இருக்கும். தனத்திற்கு அதிபதி குபேரன், வடக்கு திசை. அதற்கடுத்து வடகிழக்கு என்பது ஈசானியம். அந்த ஈசானியம் என்பது வந்து என்ன சொன்னா வந்து இறை சக்தி. ஈசானியம் என்பது இறை சக்தி. அப்ப அந்த இறை சக்தி நட்சத்திரங்கள் என்பது நம்மளுடைய பிறப்பு நட்சத்திரத்திலிருந்து 26, 27, 28, இந்த 26, 27, 28 நட்சத்திரங்களில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தின் மூலமாக அங்கே வந்து என்ன நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து இறை சக்தி கிடைக்கும். அப்ப இறை சக்தி கிடைக்கும். அப்ப கிழக்கில் இருக்கின்ற 4 நட்சத்திரங்கள் வந்து சக்தி, சக்தி. ரெண்டாவது தென்கிழக்குக்கு செல்வ வளம். 5, 6, 7 நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் செல்வ வளம். அதற்கடுத்து தெற்கு என்று சொல்லக்கூடிய இதில் 4 நட்சத்திரத்தில் வந்து கிரகம் இருந்தால் மரண சம்பந்தத்தை கொடுத்து விடும். அதற்கடுத்து வந்து தென்மேற்கு, தென்மேற்கு அப்படின்னு சொல்லக்கூடியதுல வந்து 3 நட்சத்திரங்கள். அப்ப அந்த தென்மேற்கு என்று சொல்லக்கூடியதுல வந்து என்ன சொல்றான்னா வந்து 3 நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்றான்னா அது வந்து என்ன சொல்றான்னா சாபத்தை கொடுக்கும். அதற்கடுத்து மேற்கில் இருக்கிற 4 நட்சத்திரங்களில் கிரகங்கள் இருந்தால் சிரமத்தை கொடுக்கும். அதற்கடுத்து வடமேற்கு என்று சொல்லக்கூடியதுல வந்து 3 நட்சத்திரங்கள் இருக்கிறது, அதுல கிரகங்கள் உட்கார்ந்தால் அலைச்சலை கொடுக்கும். வடக்குல வந்து 4 நட்சத்திரம் இருக்குது. உங்களுடைய பிறப்பு நட்சத்திரத்துக்கு 22, 23, 24, 25. அப்ப வந்து என்ன சொல்றான்னா அது வந்து தனத்தை அள்ளி அள்ளி கொடுக்கும். அப்ப அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா வடகிழக்கில் இருக்கின்ற இறை வரத்தை கொடுக்கின்ற நட்சத்திரங்கள் 26, 27, 28. அதுல வந்து கிரகங்கள் இருந்தால் உங்களுக்கு இறை சக்தி கொடுக்கும். அப்ப இந்த 8 திசையில் கிழக்குக்கு நன்மையை கொடுத்திருக்கிறார். கிழக்குக்கு வந்து சக்தி. சரி, ரெண்டாவது வந்து தென்கிழக்குக்கு வந்து செல்வ வளம்னு கொடுத்தாச்சு. தெற்குக்கு மரணம், தென்மேற்குக்கு வந்து என்ன சொன்னான்னா சாபம், மேற்குக்கு வந்து சிரமங்கள், வடமேற்குக்கு வந்து அலைச்சல். அதற்கடுத்து வடக்குக்கு தனம், வடகிழக்குக்கு இறைவரம். இது வந்து மனிதனுடைய பெர்ஃபெக்ட்னஸான வாழ்க்கை முறையில் வந்து இது வந்து ஒரு காலச்சக்கரம். இந்த காலச்சக்கரத்தை நம்ம போட்டுட்டு நம்மளுடைய கிரகங்களை, நம்மளுடைய நட்சத்திரங்களை கிழக்குல இருந்து என்ன சொல்றான்னா வந்து வடகிழக்கு வரைக்கும் வந்து வரிசையா வந்து நான் சொன்ன மாதிரி இன்னொரு தடவை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. முதல் ஒன்னாவது கிழக்குக்கு வந்து என்ன சொல்றான்னா 4 நட்சத்திரம், ரெண்டாவதுக்கு 3 நட்சத்திரம், மூணாவதுக்கு வந்து 4 நட்சத்திரம், நாலாவதுக்கு வந்து 3 நட்சத்திரம், அஞ்சாவதுக்கு 4 நட்சத்திரம், ஆறாவதுக்கு 3 நட்சத்திரம், ஏழாவதுக்கு வந்து என்ன சொன்னா 4 நட்சத்திரம், எட்டாவதுக்கு 3 நட்சத்திரம். இதில் வந்து என்ன சொல்றான்னா கிழக்கு என்பது சக்தி, எனர்ஜி. அதற்கடுத்து தென்கிழக்கு என்று சொல்லக்கூடியது, தென்கிழக்கு என்று சொல்லக்கூடியது செல்வ வளம். தெற்கு மரணம், தென்மேற்கு சாபம், மேற்கு சிரமங்களை கொடுக்கக்கூடியது, வடமேற்கு என்று சொல்லக்கூடிய வாயு முனை அலைச்சலை கொடுக்கக்கூடியது, வடக்கு என்பது தனத்தை கொடுக்கக்கூடியது, வடகிழக்கு என்பது இறை வரத்தை கொடுக்கக்கூடியது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இந்த சக்கரம் வந்து 8 திசைகளை போடுங்க, அவ்வளவுதான். கிழக்கு, தென்கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு, அதற்கடுத்து என்ன சொன்னா மேற்கு, வடமேற்கு, அதற்கடுத்து வடக்கு, அதற்கடுத்து வடகிழக்கு. இவ்வளவுதான் திசைகளை போட்டாச்சுன்னா போட்டுட்டு வந்து ஒவ்வொன்றுக்கும் நான் சொன்னபடி நட்சத்திரத்தை எழுதி பார்த்துடுங்க. அதற்குண்டான இது 4 திசைகள் நன்மையும் 4 திசைகள் தீமையும் கொடுக்கிறது. அப்ப இவ்வளவுதான். இதை கொஞ்சம் ஒண்ணுக்கு ரெண்டு தடவை புரியணும். புரிஞ்சு படிச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன ஆதிபத்தியத்தில் பிறந்திருக்கிறீர்கள் என்பது இந்த காலச்சக்கரத்தை யாராலும் மாற்ற முடியாது.
இதுக்குள்ளதான் இருக்கும். இதுக்கு மேல வந்து என்ன சொல்றேன்னா வந்து ஒண்ணுமே இருக்காது. நீங்க என்ன என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப ஒரு மனிதனுடைய 22வது நட்சத்திரம், 22வது நட்சத்திரத்துல உட்கார்ந்து ஒரு திசை நடத்தினால் அந்த 22வது நட்சத்திரம் என்ன சொல்லுது? 22, 23, 24, 25வது நட்சத்திரத்தில் உங்களுடைய பிறப்பு நட்சத்திரத்துக்கு 22, 23, 24வது நட்சத்திரம் தனத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்றான். இது உண்மையா அப்படின்னா உண்மையிலும் உண்மை. எனக்கு ஓடுகின்ற திசை, இப்ப ஓடுகின்ற திசை ஒரு 2019ல இருந்து 22வது நட்சத்திரத்திலிருந்து ஓட்டுது. 22வது நட்சத்திரத்தை நீங்க எல்லாரும் என்ன நினைப்பீங்க? நைவாத நட்சத்திரம். உண்மைதான். நைவாதம் என்பது வந்து என்ன சொன்னா வந்து கொஞ்சம் வேதனையை கொடுக்கக்கூடியது, வேதனையை கொடுக்காமலாம் கிடையாது, வளத்தை கொடுத்தது.
ஆனால் செல்வ
இதெல்லாம் வந்து நம்ம போடுறோம், நீங்களும் தெரிஞ்சு வச்சுக்கணுங்க.
பார்த்தா
சில பேருக்கு நிறைய நன்மைகள் இருக்கலாம், சில பேருக்கு நிறைய தீமைகள் இருக்கலாம். ஏற்றக்கூடிய மனப்பக்குவம் ஜோதிடத்தில் இருந்தால் நீங்களும் என்ன சொல்லலாம்னா அதை சீர்படுத்தி சாதிப்பது என்பதற்கு விதியை கொடுத்த அதே இறைவன் மதியாலும் மதியிலையும் ஜெயிக்க முடியலைன்னா கெதியாலும், கெதியிலையும் ஜெயிக்க முடியலைன்னா யாப்பியம் என்று சொல்லக்கூடிய உன் பேரை கரெக்டான வந்து என்ன சொல்றான்னா சந்திரன். அப்ப பேர் என்பது வந்து என்ன சொல்ற, நம்ம வந்து ஒரு பேர் வச்சோம்னா அதற்கு ஒரு முதல் எழுத்து வந்திருக்கும் இல்லையா, அது சரியான கோணத்தில் வந்து உங்களுக்கு அமைக்க தெரிந்திருந்தால் விதியாலும் சரியில்லை, மதியாலும் சரியில்லை, கெதியாலும் சரியில்லை என்று சொன்னால் யாப்பியம் என்பது நீ வைக்கிற பேரை வச்சு 60 வயசுல கூட உன்னுடைய பேரை வந்து நீ வந்து உன்னுடைய தலையெழுத்தை மாற்ற முடியும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதை நீங்கள் பரிசித்து பார்க்க வேண்டும். பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள். வணக்கம்.